அனைவருக்கும் வணக்கங்க. தீபாவளி திருநாளை முன்னிட்டு தமிழகத்திலே மாண்புமிகு முதல்வருடைய நல்லாட்சியிலே ஏழை எளிய மக்கள், விவசாயிகள் அனைவரும் இன்றைக்கு தமிழகமே சுபிட்சமாக இன்றைக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த தீபாவளி திருநாளை முன்னிட்டு பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் இன்றைக்கு உற்சாகமாக குடும்பம் குடும்பமாக இன்றைக்கு எல்லோரும் வந்து புத்தாடை எடுக்க இன்றைக்கு இந்த தீபாவளி திருநாளை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக நான் தலைமை செயற்குழு உறுப்பினராக கோவை மாவட்டத்திலே சிறந்த வகையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த இனிய தீபாவளி திருநாளை முன்னிட்டு அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி, இந்த நாட்டிலே உள்ள அனைத்து மக்களும் அனைத்து அனைவரும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று என்னுடைய அன்பான வாழ்த்தினை கூறி, நான் TRS ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு சிறந்த முறையிலே வீடு கட்டி கொடுத்திருக்கின்றேன். எனது வாடிக்கையாளர் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.